ஓ பொண்டாட்டி பண்ணுற கூத்துல அவ இருந்தாலும் சப்பா என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. அவ ஒழுங்கா இருந்தாதானே இவ இருப்பா நிம்மதியா. அவ தான் முணுக்கி முணுக்கிட்டு திரியறதும் முணுக்கி முணுக்கிட்டு போகிறதும் வாரதும் பேசுறதில்ல, பிள்ளைய தூக்குறதில்ல. அப்படி மினுக்கிட்டு தெரிஞ்சா அவ அப்புறம் இவளுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். நாம் எதுக்கு இங்கே இருக்கணும், நம்ம போயிடலாம் அப்படின்னு இவன் நினைக்க தானே செய்வா.
என்னமோ எங்கே போய் தொலைஞ்சாலும் போய் பார்த்துட்டாது வா.
ஏண்டி என் மேலே பழைய தூக்கி போடுறியே, நான் என்னடி பண்ணேன்னு என் மேலே பழைய தூக்கி போடுற நீங்கன்னு? பின்ன என்ன பண்ண சொல்ற? அண்ணி தான் அப்படி பண்றாங்கன்னா நீயும் சேர்ந்துட்டு அப்படி பண்ணா பாவமா இருக்கு எனக்கு அவங்கள பார்க்கும்போது. அதனாலதான் எப்படி என்னைய திட்டுறான்னு பத்தியா? நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு நினச்சிக்கிட்டு எதுக்கு உன் புருஷனை வர சொல்லி போறேன் போறேன்னே சொல்லிக்கிட்டு இருக்க? என்னத்துக்கு போகணும் நீனு? இந்த வீடு உனக்கு சொந்தம் இல்லையா? உனக்கு இந்த வீடு சொந்தம் தானே, நீ இந்த வீட்டில் தானே பிறந்த. ஆ? எதுக்கு நீ போகணும் போகணும் போகணுங்கிற? இங்கே தான் இரு இங்கே தான் இருக்கணும். ஆமாம், இப்படி ஆளாளுக்கு சண்டை போட்டுகிட்டே இருங்க, நான் இங்கே இருக்கிறேன். ஏம்மா நீ வேற ஆளாளுக்கு இப்படி பேசிகிட்டு இருந்தது சத்தியமாக எனக்கு பிடிக்கவே இல்லைம்மா. நானாடி இப்படி பேசணுன்றே, நானாடி இப்படி சண்டை போடணுன்றே, உன் அன்னிக்காரி எல்லாம் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுறது சொல்லு? அவள் தான் அம்புட்டுக்கு காரணமாக இருக்கா. எனக்கு இந்த வீட்டில் பிள்ளை பிறந்து வந்ததுலேருந்து நாலு நாள் நிம்மதியே இல்லைம்மா. அண்ணி ஒரு மாதிரி தெரிகிறதும் நீ ஒரு மாதிரி தெரிகிறதும், அண்ணி கூப்பிட்டா கூட என்கிட்ட பேசாமல் இருக்கிறதும், பாப்பாவை தூக்காமல் இருக்கிறதும், பாப்பாவை என்கிட்ட விடாமல் இருக்கிறதும் கொஞ்சம் கூட பிடிக்கல. அப்புறம் எப்படி எப்படி நான் அந்த வீட்டில் இருக்க முடியும் சொல்லு? இருந்து இருக்க இஷ்டம் வந்து எல்லாரும் என் கூட பாசமாக இருந்து எல்லாரும் என்கிட்ட பேசி பழகி பாப்பாவை தூக்கி கொஞ்சி எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தால் பிடிக்கும். ஆளாளுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படிம்மா பிடிக்கும்? எப்படி பிடிக்கும் சொல்லு? அதனால தான் எனக்கு இஷ்டம் இல்லை, பிடிக்கல. போதுமா விட்டுரு. இங்கே பாரு, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவள் கிடந்தா கிடக்கட்டு, எங்கே போனாலும் போட்டு வரட்டும். நான் இருக்கிறேன் உனக்கு, உன்னை பார்த்துக்க நான் இருக்கேன். அப்புறம் எதுக்கு நீ போகிறேன் வைக்கிறேன் இந்த மாதிரிலாம் பேசாத சொல்லிவிட்டேன்னா பிள்ளைய பார்த்துட்டு நிம்மதியாக இரு. ஐயோ கடவுளே, என் பிள்ளை மொத மொத நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பிள்ளை நிம்மதியாக தான் இருக்க முடியுது அந்த அமுதாவால். அவள் ஒழுங்காக இருந்திருந்தா என் பிள்ளை பாரு, பிள்ளை பிறந்த பிள்ளைக்கு ஏற்கனவே மன அழுத்தங்கிறது இருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்படுத்துகிற அந்த அமுதாவும். மா, என்னை வச்சு யாரையும் திட்டாதம்மா. தயவு செஞ்சு அண்ணி கூட முன்ன மாதிரி எப்படி இருந்தியோ அதே மாதிரி இருமா. நீயும் மூஞ்சியை காட்டாத, அண்ணியும் சரி முடிஞ்சது முடிஞ்சு போகட்டும்மா. இப்போ பாரு எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னு இப்போ தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கோம்ல. சரி விடு, என்ன பண்ணுறது, வருவா வருவா, வராமல் எங்கே போறா? நானாடியே அவ கூட சண்டை போடணுங்கிறேன். அவ நடக்கிற நடப்பு தெரியிற திருப்ப நீ தானேடி பார்க்குற, என்னையவே கோளாறு சொல்றியே. எப்படியே இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ தயவு செஞ்சு அண்ணியே எதுவும் பேசாத, அது போதும் எனக்கு. பேசல ஆயா, போதுமா? என்னை ஆளை விடு, சும்மா என்னையவே சொல்லிக்கிட்டு இருக்காம. சரி சரி போ.
என்ன பண்ணுறதுன்னு புரியல. அண்ணே இப்போ தான் சொல்லிட்டு இருந்தோம் நீங்கள் அது மாதிரி ஆஸ்பத்திரி போயிட்டியேன்னு. அம்மா சத்த நேரத்தில் வந்துருன்னு சொல்லிட்டு இருந்துச்சு, கரெக்டாக வந்துட்டியே. அண்ணே ஆஸ்பத்திரியில் என்ன சொன்னாங்க? அமலே நல்லா இருக்கியா சாமி? அத்தைகிட்ட வாங்க. அமலு அத்தைகிட்ட போடி. தங்கம் அமிழ் குட்டி அழகு புள்ள, நல்லா இருக்கியா செல்லக்குட்டி? அடிக்கடி அத்தை வீட்டுக்கு வந்தா என்ன, ஏன் வரமாட்டேங்கிற அத்தை வீட்டுக்கு? அத்தை உன்னை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குடி. அங்கே நேற்று கூட வரலான் இருந்தேன். சரி உங்கள் அத்தையெல்லாம் இங்கே வந்து குழந்த பிறந்து இருப்பாங்கன்ட்டு தான் நான் வரலை. இல்லைன்னா உன்னை பார்க்க வந்திருப்பேன் சாமி. மயில் குட்டி செல்லம். அதை விடு, அமுதா கேட்டதுக்கு ஒன்றுமே பதில் சொல்லாமல் நிற்கிறீங்களேடா. ஆ என்னாச்சு ஏதாச்சுன்னு அமுதா கேட்டாளே, அதுக்கு எதுவுமே பதில் சொல்லலை. நீயும் சொல்லலை, அமுதா கேட்குறதுக்கு நீயும் சொல்லலை, சுந்தரியும் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறா. என்னதான் ஆச்சு? டாக்டரு என்ன சொன்னாங்க? ம் மூஞ்சி நல்லா வச்சிட்டு இருக்கதை பார்த்தா ஏதோ கூடிய சீக்கிரம் ஆயிருமோ அப்படிதான் நினைக்கிறேன். ஏப்பா அப்படிதானா? எதுவும் நல்ல செய்தி தானா? என்னடா நீயும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற, அமுதாவும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறா. என்னதாண்டா சொல்லுங்களே யாராவது. ம் சுந்தரி சொல்லுமா, சொல்லுமா சுந்தரி, உன்னைய தானே கேட்குறேன். ஏம்மா சொல்லு. என்னடி ஆச்சு? ஏண்டி இப்ப அழுகுற? இலே ஏண்டா சுந்தரி அழுகுறா? என்னடி ஆச்சு? இலை என்ன ஆச்சு?
அழுகாதம்மா சுந்தரி, ஏன் அழுகிற? அழுகாத.
என்னம்மா ஆச்சு? அழுகாம என்னங்க பண்ண சொல்றீங்க? போச்சா போச்சா? கும்பிடுற தெய்வம்லாம் இருக்கா இல்லையாடி? எம்புட்டு தெய்வத்துக்கு வேண்டி வச்சிருக்கேன். ஆ எம்புட்டு தெய்வத்துக்கு நேர்த்தி கடன் வேண்டி வச்சிருக்கிறேன். வேண்டாத தெய்வம் இல்லையே, நான் சொல்லாத பரிகாரம் இல்லையே. கும்பிடுற தெய்வம்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியலையே. என்ன இன்னைக்கு இல்லைன்ட்டாவளா? முடியாதாவா? அத்தை திருப்பி திருப்பி அந்த நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கா அந்த அத்தை? என்ன பண்றதுனே தெரியலன்னு டாக்டரே சொல்றாங்க. எம்புட்டு மெடிசன் எடுத்தாச்சு, எம்புட்டு மாத்திரை மருந்து, எம்புட்டு ஸ்கேனு.
அழுகாத சுந்தரி, நீ போ, போய் ரெஸ்ட் எடு போ.
என்னங்க ரெஸ்ட்டு? எதுக்குங்க ரெஸ்ட்டு? ஆ எதுக்கு ரெஸ்ட்டுன்னு கேட்குறேன். வேண்டாம் சுந்தரி, அழுகாதம்மா. ஏன் அழுகிற? நீங்கள் வேற அத்தாச்சி அழுகாம. நேரம் காலம் வாழ்க்கை ஃபுல்லாக அழுதழுது சாக வேண்டியதான் போல. வாழ்க்கை இப்படியே அழுதே முடிஞ்சிருமோ? ஆ என் வாழ்க்கை இப்படி தானே அத்தாச்சி, அழுது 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 சோழி முடிஞ்சிரும் போல அத்தாச்சி. ஐயோ எப்போதான் எனக்கு நல்ல நேரம்னு விடியும்னு இன்னைக்காவது காலையில் போகும்போது சாமி போகிறப்ப எது கல்ல கண்டாலும் கும்பிடு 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 விழுந்து போகிறோம் அத்தாச்சி. அங்கே போனால் இப்படி தான் சொல்கிறாங்க.
எப்போதான் எப்போதான் என்ன இல்லை, அவ்வளோதான் வாழ்க்கை இல்லை. வாழ்க்கையில் குழந்தைங்கிற ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடையாது. அதனால தெரிஞ்சு போச்சு. பேசுகிறவங்களும் ஏசுகிறவங்களும் தான் அதிகமாகிட்டாங்களே தவிர ஆஸ்பத்திரியில் நம்ம ஊருக்காரவங்க எட்டத்தில் வீடு இருக்குல்ல, தூரமாக இருக்காங்கல்ல, வெளியூரில் போயிருக்காங்களே, அவங்க பார்த்துட்டு என்னம்மா பிள்ளை குட்டி இருக்கா அப்படின்னு கேட்டோன்னு பொல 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 பொலன்னு அங்கேயே கண்ணீர். அப்போ தான் டாக்டர் சொல்லி வந்து நான் உட்காந்துருக்கிறேன். அவங்க திருப்பி கேட்டதும் கண்ணீர் ஓடோ ஓடுன்னு ஓடிருச்சு. அவங்களே பார்த்துட்டு அழுகாதம்மா அழுகாத, கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன சொல்கிறது, கேட்காத ஆட்களே இல்லை. மனசை கஷ்டப்படுத்துறதுக்குன்னே பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த பிள்ளைக்கு குழந்தை இருக்குமோ இல்லையோன்னு. அந்த ஒரு எண்ணத்தில் தானே அவங்களும் கேட்குறாங்க. நம்ம தலையில தான் எழுதி எழுதியிருக்கே கடவுள், அவங்களுக்கு எதுவும் இல்லைன்னு. அழுகாத சுந்தரி மா, அழுகாத. என்ன செய்யறது, அழுது என்ன பிரயோஜனம் சொல்லு? ஒன்றும் இல்லை. அழுகாம மனசை தைரியப்படுத்திட்டு இருங்கம்மா. ஏங்க பசிக்குது நீங்களே வரையிலே, வாங்க சாப்பிடுங்க.
இல்லைம்மா எனக்கு வேண்டாம்.
ஏன் வேண்டாம்? நான் ஒன்றும் நினைக்கலங்க. அழுக அப்புறம் வராமல் இருக்குமா? அழுக எப்படி வராமல் இருக்கும்? அழுக வந்து தானே சேரும், அழுதா தானே. அழுகெல்லாம் வராமல் இருக்காதுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும் கண்ணீர். அதெல்லாம் நிறுத்த முடியாது. அது ஓனா போனால் போயிட்டு இருக்கட்டும். நீங்கள் வாங்க சாப்பிடுங்க. இதுக்குன்னு என்ன சாப்பிடாமையா கிடக்க முடியும் சொல்லுங்க?
எனக்கு வேண்டாம்மா, நீ சாப்பிடு.
ம் நான் மட்டும் சாப்பிடவா? நீங்கள் வேண்டாங்க. இல்லை எனக்கு மட்டும் என்னத்துக்கு அந்த சோறு? வேண்டாம் வேண்டாம். இல்லை பசிக்குதுன்னு சொல்லியிருக்கிற, அவ தான் சாப்பிட வாடான்னு கூப்பிடுறாள்ல, நீ ஏன் போக மாட்டேங்கிற? போடா போய் சாப்பிடு. நீ சாப்பிட்டா தானே பிறகு அவளும் சாப்பிடுவா. அழுதழுது நம்ம பொழப்பு இப்படித்தான் ஆகிப்போச்சு. நீ போடா
ஆ இல்லைம்மா.
போடா, கூப்பிடுறாள்ல போ. அவ தான் சாப்பிட கூப்பிடுறாள்ல, அப்புறம் நீ சாப்பிடாம அவ மட்டும் சாப்பிடுவாளா? போடா.
சுந்தரி உள்ள போ, அப்புறம் சாப்பிடுவோம் போ. போமா.
ம் அத்தாச்சி நீங்கள் சாப்பிடுங்க, வாங்க வாங்க அத்தாச்சி, சோறு போடுறேன். இல்லைம்மா நான் என்னத்தை சாப்பிட்டேன், வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தேன். சும்மா தான் நீங்கள் வந்தோடனே பார்த்துட்டு போகலான்னு உட்காந்துருந்தேன். நீ போ. அம்மளே வர்றியாடா அத்தை கூட ரூமுக்கு போமா? அம்முக்குட்டி போ, அத்தை கூட போ சாமி, போ அத்தை கூட இரு. சுந்தரி நான் ஒன்று நினச்சிக்கலனா பாப்பாவை நீ வச்சுக்கிறியா? பாப்பாவை நீ வேணா கையில் வச்சுக்கோ. ஏன் பாப்பா கூட பாப்பா கூட இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ல உனக்கு, அதுக்காக சொல்கிறேன். பாப்பாவை உன் கூட வச்சுக்கிறியா? விட்டுட்டு போகிறேன்.
அதுவும் கரெக்டு தான் அமுதா. சுந்தரி கிட்ட விட்டுட்டு போறியா? சுந்தரி மனசு அழுதுட்டே இருக்கிறா, ஒரு மாதிரி நொந்து போய். விட்டுட்டு போனீன்னா அவ பாட்டுக்கு இருப்பா, பாப்பாவும் இருக்கும், அம்மளும் இருக்கும், அம்மா கூட இருக்கும், இருந்துக்கும். அதனால கொஞ்சம் விட்டுட்டு போயேன், இருக்கட்டும் அவங்க பாட்டுக்கு. என்ன விட்டுட்டு போறியா சுந்தரி? சரியா? பாப்பாவை விட்டுட்டு போக சொல்லுவோமா? நீ அழுதுட்டே இருக்கிறதுக்கு பாப்பா இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி விளையாடிட்டு இருப்பல்ல.
என்னம்மா சுந்தரி, அமுதா விட்டுட்டு போக சொல்லுவோமா? பாப்பா இருக்கட்டும், அவ தான் விட்டுட்டு போகிறாள்ல. அத்தாச்சி, உங்கள் வீட்டில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? உங்கள் வீட்டுக்காரர் எதுவும் சொல்ல மாட்டாரா? ம் அவங்க பாட்டுக்கு ஏதாவது திட்டினாங்கன்னா பாவம் நீங்கள் திட்டு வாங்குவீங்களா எனக்காக? அண்ணன் ஏதாவது சொல்லுவார், பிள்ளைய விட்டுட்டு இருக்க மாட்டார் அத்தாச்சி. ரெண்டு நாளைக்கு விடுவீங்க, மூணாவது நாள் அவங்க அவங்க வீட்டுக்காரர் பார்க்கணும் பாரு, தூக்கிட்டு போயிடுவீங்க. ரெண்டு நாள் பாப்பா என் கூட இருந்துட்டு மூணாவது நாள் பாப்பா என் கூட இல்லைன்னா நான் ரொம்ப கஷ்டமாயிரும் அத்தாச்சி, ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுவேன். அதனால் சரி வராது. பாப்பா கூட இருக்கிறதுக்கு எனக்கு ஆசை தான், என் கூட பாப்பா வச்சுக்க எனக்கு ஆசை தான். பாப்பா அம்மளும் இருந்துக்கிடுவா அத்தைக்கிட்ட. ஆனாலும் இந்த மாதிரி வந்து நீங்கள் தூக்கிட்டு போயிட்டீங்கன்னு வைங்களே, அதுக்கப்புறம் என்னால் தாங்கிக்கிறவே முடியாது, ரொம்ப அழுதுருவேன். அதனால் வேணாம் அத்தாச்சி, உங்களுக்கும் சங்கடம். அங்கே வேற அவங்க அத்தை வந்திருக்காக, குழந்த பிறந்து, அவங்க ஏதாவது நினப்பாக பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டாங்கன்னு. அதனால் வேணாம் அத்தாச்சி, நீங்கள் தூக்கிட்டே போங்க. எதுக்கு என்னால் உங்களுக்கு பல பிரச்சனை? ஏ யார் என்ன சொல்லுவா சுந்தரி? அதெல்லாம் ஒருத்தரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க சரியா? நீ ஏன் இப்போ கவலைப்படுற? அதெல்லாம் ஒருத்தரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. உன் வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன். விட்டுட்டு போகிறேன்னா அவங்க எதுக்கு சொல்லணும்? என் அம்மா வீட்டில் நான் விடுறேன், என் அண்ணன் பொண்டாட்டிகிட்ட நான் விடுறேன், அவள் பாட்டுக்கு அவள் இருக்க போகிறா. யார் என்ன சொல்லுவா? முதல்ல சொல்லுவாங்களா முதல்ல? இல்லை அத்தாச்சி, கண்டிப்பாக அண்ணன் திட்ட தான் செய்வார். அதெல்லாம் திட்ட மாட்டார். உன் வேலையை பாரு, நான் பிள்ளைய விட்டுட்டு போகிறேன், அவ்வளவுதான். யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, அவரும் சொல்ல மாட்டார். நீ வச்சுக்க, எத்தனை நாளைக்கு நீ வச்சுக்கணுமோ வச்சுக்க. எப்போ வேணாலும் பாப்பாவை விடு, நீயே தூக்கியாந்து வச்சுக்க. என்கிட்ட கூட விட வேணாம், நீயே வச்சுக்க சரியா?
ஏம்மா நீ சொல்றது சொல்ற, ஆனா அதுக்கு அவர் ஒத்துக்கணும்ல.
அவர் ஒத்துக்காம என்ன பண்ண போறாருனே? அப்படிப்பட்ட மனுஷன்லாம் அவர் கிடையாது சரிங்களா? அதெல்லாம் அவர் ஒத்துக்குவார் பிள்ளைய விட்டுட்டு போகிறதுக்கு. நீங்கள் பேசாமல் இருங்க, நான் பாப்பாவை விட்டுட்டு தான் போக போகிறேன். நீ விடுனே, பாவனே, சுந்தரியை பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. அந்த பிள்ளை இந்த நிலமையில பார்க்கையில நமக்கு முன்னாடி அந்த பிள்ளை கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ சந்தோஷமாக தெரிஞ்சிச்சுன்னு நமக்கே தெரியும்ல. அப்படி இருந்த புள்ளனே அந்த பிள்ளை இப்போ இந்த நிலமையில பார்க்க எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? போனே என்ன இப்போ இங்கே தானே இருக்கிறா, குடியாந்து பார்த்துட்டு போக போகிறேன். ஒரு தெரு தள்ளி தானே, எம்புட்டு நேரம் ஆக போகுது. பாப்பா இங்கே இருக்கட்டும், நான் வீட்டுக்கு போய் அவளோட ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்து இங்கே கொடுக்குறேன். பாப்பா இங்கே இருக்கட்டும். எனக்கும் சந்தோஷம்தான் தாச்சி, நான் வச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்துக்கும் ஓகேனா எனக்கு ஓகே. எதுக்கும் உங்கள் வீட்டில் கேட்டுட்டு சொல்லுங்கள். ஆமாம், நீங்களாக முடிவு எடுத்ததுக்கப்புறம் வீட்டில் எதுவும் சண்டை பிரச்சனை என்னால் வேண்டாம். அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க சரியா? நான் பாப்பா விட்டுட்டு போகிறேன், எங்கள் வீட்டுக்காரர் எதுவும் சொல்ல மாட்டார். வேறு யாரும் சொல்கிறதுக்கு வேலையும் இல்லை. பாப்பாவோட ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து தரேன், நீ பாப்பாவை வச்சுக்க பத்திரமா.
சரிம்மா, அப்ப நீ சொல்றபடியே விட்டுட்டு போ, அமுலு இருக்கட்டும் அவ கூட.
ம் சரிண்ணே.